புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் முதல்வர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடந்தது. விழாவிற்கு விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட அமைப்பாளர் சக்திவேல் தலைமை வகித்தார். நகர செயலாளர் ராசேந்திரன், நகராட்சி துணைத் தலைவர் முத்து சுப்பிரமணியன், முன்னாள் நகராட்சி தலைவர் மாரியப்பன், முன்னாள் சேர்மன் மகேஸ்வரி சண்முகநாதன், ஒன்றிய செயலாளர் பொன் கணேசன், பொன்துரை, விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் ஆகியோர் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். துளசிராமன், காசிநாதன், யோகசித்ரா, ஆறுமுகம், ராமசாமி, மணிராஜன், ஹரி விமலாதி, நசுருதீன், தமிழ்ராசு, நெசவாளர் அணி பழனி தேவா, கார்த்திகேயன். விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் முன்னூறு நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.